सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அப்புறம் ஒரு 2 நாள் லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை நம்ம மீட் பண்ணுவோன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்குற, என்ன சார் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ நிறையா சொல்லவே மாட்டேன்றீங்களே. எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லணும் சார். நான் என்ன எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரமா? தெரியாதுங்கிறத நான் தெரியாதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய வழக்கம். பட் அளவு கடந்து அரசியலுக்குள்ளே போய் எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 4 பேர் டிபேட்டில் பேசி நீ சொல்கிறது தப்பு, நீ சொல்கிறது தப்புன்னு ஆரம்பித்து கடைசியில் நீ முட்டாள், நீ முட்டாள், நீ முட்டாள்னு அவ ஒவ்வொருத்தரையும் அடுத்தவனை விவரம் தெரியாதவனாக ஆக்க முயற்சி பண்ணும்போது அது வந்து ஒரு சந்தக்கடை மாதிரி, எல்லாவற்றையும் ஒரு சாக்கடை மாதிரியான ஒரு அனுபவத்தை தான் கொடுக்குதுங்கிறத நான் ப்ராக்டிக்கலாக உணர்ந்தேன். தவிர வந்து ஒரு மணி நேர ப்ரோக்ராம், அந்த ஒரு மணி நேரத்தில் 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் கமர்ஷியல் போயிடும். ஸோ 52 நிமிஷம் 53 நிமிஷம் இருக்குது. 53 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13லேருந்து 15 நிமிஷம் அந்த நடுவர் நெறியாளர் அப்படிங்கிறவர் அவரே பேசிடுவார். அதுவும் போச்சுன்னா கிட்டத்தட்ட 40 நிமிஷம் இருக்குது. 40 நிமிஷத்தில் யார் வந்து அந்த டிவி சேனல் அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு 10 நிமிஷத்துக்கு பதிலாக 15 நிமிஷம் கொடுத்து யார் நடுநிலையான கருத்துக்களை சொல்கிறாங்க, அந்த நடுநிலையான கருத்துக்கள் அந்த டிவி சேனலுக்கு எதிராக இருந்ததுன்னா நம்மளை இப்போ இருங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் பேசுங்க சார் அப்படின்னு அவரை சொல்கிறது. கொஞ்சம் இருக்கலேன், உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் பேசலாம். இப்படி சொல்லி சொல்லியே அதுக்கு வந்து நம்ம இங்கேருந்து அவங்க காரே அனுப்பினா கூட நம்ம வீட்டிலேருந்து ரெக்கார்டிங்க்கு 1.5 மணி நேரம் முன்னாடி இந்த ஃப்ளைட் ஏறுற மாதிரி முன்னாடியே இந்த செக்கிங்க்கு நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இமிக்ரேஷன்லாம் பாஸ் பண்ணி போகிற மாதிரி எல்லாத்தையும் போய் அங்கே உட்காந்து அங்கே ஒரு டீ கொடுப்பாங்க. அந்த டீயை சாப்பிட்டுட்டு திருப்பி அது முடிஞ்சு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் வந்து இது வந்து இந்த டிவி டிபேட்டுனால் பிரபலமாகறவங்களுக்கு வேணால் இது சரியாக இருக்குமே தவிர ஆல்ரெடி பிரபலமாக இருக்கிறவங்க இந்த டிவி சேனலில் போய் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. தவிர இது மாதிரி பேசுகிறதுக்கு உண்டான அந்த சாம்லாம் போயிடுச்சு. இப்போ இது ஏதோ செட்டப் ட்ராமா மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவங்க இதை முடித்தோடனே யூடியூப்பில் போட்டுறாங்க, இன்றைக்கி இல்லாட்டாலும் என்றைக்காவது உதவும் அப்படின்னு. அதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு சண்டை வந்ததுன்னா அந்த சண்டை ஒரு தட்டாமுட்டான்னு இருக்கிறது வந்துன்னா அதை ரீல்ஸாக எடுத்து 30 செகண்டு இல்லை ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அதை தனியாக போட்டுடுறாங்க. ஆக மொத்தம் இதை எடுக்கிறவங்களுக்கு வியாபாரம், நமக்கு வந்து பாதி நேரம் உண்மையை சொல்கிற கெட்ட பேர். எதுக்கு இது யோசிச்சு பாருங்கள். அதனால் இது எல்லாமே வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி தான், நம்ம எந்த இடத்துல நான் இருந்தாலும் நாம் நம்ம கொள்கையை விட்டு கொடுக்கவே மாட்டோம். நமக்கு நம்முடைய தேசம், நம் மதம், ஜாதி, அதுக்கு பிறகு தான் பாக்கி இந்த இத்தியாதிகளில் இந்த கட்சி கிட்சி இதெல்லாம் வரும். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அதனால் எனக்கு அது மாதிரி இருக்கும்போது இப்போ கூட சமீபத்தில் ஆர்டிகிள் 370 அபாலிஷ் பண்ணது சுப்ரீம் கோர்ட்டில் அக்செப்டடுங்கிற மாதிரி ஆன தீர்ப்பு வந்திருக்கு. அதை கூட எதிர்த்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அது என்னது, அது என்ன காஷ்மீருக்கு விசேஷ அந்த என்னத்துக்கு விசேஷ அந்தஸ்து? இந்தியா முழுக்க ஒரே நாடு, அதில் காஷ்மீர் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அப்படின்னு இருக்கும் பொழுது அதுக்கு என்ன விசேஷ அந்தஸ்து என்ன? அது கொண்டையில் இருக்கா? அதுக்கு அதெல்லாம் தவறான ஒரு விஷயம் தானே. அங்கே இருக்கிறவங்களும் எல்லாம் இந்திய மக்கள் தானே, இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்திய மக்கள், அவ்வளோதானே. பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் பகுதின்னு ஒன்று இருக்குது, அது வேறு, அதை பற்றி நம்ம பேசலை. அது நம்ம நாடே இல்லைங்கிற மாதிரி தான் அது பாகிஸ்தான் எடுத்துக்கிச்சு. அது என்றைக்கு நமக்கு வருதோ அதுவும் அப்போ இந்தியாவோடு சேர்ந்து ஒருங்கிணைந்த காஷ்மீராகி இந்தியாவினுடைய காஷ்மீராக ஆகும், அவ்வளோதான். அங்கே இருக்கிறவங்களே நாங்கள் இந்தியாவோட சேர்ந்துக்கிறேங்கிற அளவுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவிர வந்து இந்தியன் அப்படின்னு சொன்னாக்க அதில் ஹிந்து மட்டுமே கிடையாது. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், சீக்கு, ஜெயின்ஸு எல்லாரும் இருக்காங்க. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து மதங்களின் வழியாக நாட்டை பிரித்தது தவறான ஒரு செயல். அப்போவே இப்போ அதை வந்து நான் இதுதான் அதுதான். அப்போ எவ்வளோ பேர் வந்து பாகிஸ்தான் பக்கம் இருந்தவங்கெல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. பாகிஸ்தானில் பிறந்தவர்கள் அதுவெல்லாம் அவங்களாம் இந்த பக்கம் வந்து நான் இந்தியாவில் தான், இந்தியன் தான் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு பிரச்சனையே. இப்போ இந்தியாவுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு நாட்டை அதை நான் வந்து இது எப்படி அவங்களுக்கு தனி அந்தஸ்து, என்ன அந்தஸ்து கொடுப்பாங்க சொல்லுங்கள்? 2 பாஸ்போர்ட் கொடுக்க முடியுமா? தவிர வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தானே ஒரு நல்ல ஒரு தேசத்துக்கு அடையாளமாக இருக்கும். அதனால் சாதாரணமாக யோகா பண்ணால் நல்லது. அதை மோடி சொல்லி பண்ணிட்டா அது ரொம்ப கெட்டதாக போயிடும். அவர் யார் சொல்கிறதுக்கு? அதனால தான் இப்போ நம்ம ஊரில் பொதுவாகவே அந்த மெசேஜை பார்க்குறது கிடையாது, மெசஞ்சரை பார்க்குறாங்க. யார் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது பிடிச்சா எடுத்துக்கலாம், இல்லையா துவம்சம் பண்ணிவிடு. அது எப்படி? கிடையவே கிடையாது. அது மாதிரி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனோபாவம் அது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த நிறைய மீடியாக்கள், இந்த யூடியூப்பு, அந்த டெலிவிஷன் சேனல்ஸு, இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் இருக்கிறவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர் ஆகிடுறாங்க, சேனல் நடத்துகிறாங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு கருத்து வந்துடுது. பட் அது மாதிரி பண்ணவே முடியாது. நான் வந்து லா புக்கை படிச்சுட்டேன், கான்ஸ்டியூஷன் படிச்சுட்டேன்னா உடனே நான் வந்து ஜட்ஜ் ஆகிட முடியுமா? அதற்குண்டான தகுதியை வளர்த்துக்கொண்டு நான் வந்து அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கு பிறகு எப்படி வரணும், அதுதான் பண்ண முடியுமே தவிர, இல்லை இல்லை அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தா கூட பரவாயில்ல, நான் தான் லா புக்கு படிச்சிட்டேனே, நான் வந்து ஜட்ஜ் ஆகிடுறேன்னு சொன்னால் சரியாக வராது. நிறையா விஷயங்கள் நம்ம வந்து எல்லாமே ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காக, விவாதத்துக்காக அப்படி தான் நம்ம எடுத்து பேசி பண்ணுறோமே தவிர, உண்மையான தேசப்பற்றுங்கிறது இந்த கட்சியில் இருந்தால் தான் உண்மையான தேசப்பற்று, அந்த கட்சியில் இருந்தாக்க தேசப்பற்று கிடையாது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம். நீங்கள் ஒழுங்காக டேக்ஸ் கட்டி, ஒழுங்காக வந்து கருப்பு பணமே இல்லாமல் நல்லபடியாக 100% ஒயிட்டில் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் மதித்து சட்டத்திட்டங்களை மதித்தாலே அதுதான் தேசபக்தி. அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது? ஒருவேளை நமக்கு பிடிக்காத சொன்னால் நீ தேச துரோகி அப்படின்னு அது சரியான வாதம்லாம், அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்கள். எப்போதுமே எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு கட்சியிலும் எங்கேயுமே பார்த்திங்கன்னா சீனியாரிட்டிக்கு உண்டான மதிப்பை கொடுக்க வேண்டும். அதே சமயம் புதியவர்களுக்கு உண்டான இடத்தையும் கொடுக்கணும். புதியவர்களுக்கு இடம் கொடுக்கறதுங்கிறது தப்பான விஷயமே கிடையாது. ஆனால் அதே சமயம் அனுபவம் மிகுந்தவர்களை ஒரேடியாக புறக்கணிக்கிறது என்ன ஆகிடும், அந்த சில சமயம் அந்த டைஃபாய்டெல்லாம் வரும்போது நம்ம அந்த டைஃபாய்டுக்கான மருந்து சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களும் சில சமயம் அந்த மருந்துனால அழிஞ்சு போயிடும். அப்போ இன்னும் பலகீனமாகிடும் உடம்பு. ஜுரம் போன அப்புறம் கூட ஒரு 2 மாதம் ஆகும் மறுபடியும் உடம்பு சரியாக வரத்துக்கு, அந்த மாதிரி ஆகிடும். அதை புரிஞ்சுக்கணும். அதனால் அது வந்து அதுலேயும் எக்ஸப்ஷன், சரி அவர் பரவாயில்ல அவர் இருக்கட்டும், இல்லை அவர் பரவாயில்ல, ஐயோ அவங்க இருக்கவே கூடாது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் சரியாக வராது எந்த இடத்துலையுமே. அதனால் இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டிகல் 370 அபாலிஷ் பண்ணது மிகச்சிறந்த ஒரு விஷயந்தான். அதே போல் ஒரு நாடு என்று இருந்தால் அந்த ஒரு நாட்டுக்கு ஒரே ஒரு சட்டம் தான் இருக்கணும். அந்த நாட்டுக்கான சட்டமாக இருக்க வேண்டும். மற்ற எந்த நாட்டிலையும் இந்தந்த மதத்துக்கு ஒரு சட்டம் அதெல்லாம் கிடையாது. அந்த நாட்டுக்கு சட்டம். அதே போல் எந்த நாடுகளுக்கு போனாலும் சரி, பேசிக்காக அந்த சிட்டிசனுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க ஜென்ரலாக எல்லா இடத்துலையுமே. ஒரு தடவை நாங்கள் I think குவைட்டில் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் போய் ட்ராமா போட போயிருக்கேன். சுதர்சன் ஒருத்தர் தான் என்னை அழைச்சிட்டு போயிட்டு ஸ்பான்சர் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டு, சார் வெளில போயிட்டு வரலாம் சார், ஜாலியாக ஒரு ரவுண்டு போகலாம் சார், கொஞ்சம் சாயங்காலம் ட்ராமாவுக்கு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கிக்கலான்ட்டு போயிட்டு வந்தால் பின்னாடியிலேருந்து வந்து ஒரு ஸ்கூல் பஸ்ஸு நம்ம வண்டி இடித்து எங்கள் வண்டி வந்து ரோட்டில் சென்ட்ரல் மெரிடியனை தாண்டி எதிர்த்த சைடு போய் அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கோடைய காம்பவுண்ட் வாலில் இடிச்சுது. கொஞ்சம் சைடில் நகர்ந்து இருந்ததுன்னா நேராக பெட்ரோல் பங்க் மிஷினில் இடிச்சிருக்கோம். அங்கெல்லாம் ஃபுல்லாக ஹை எண்டு பெட்ரோல். அது உடனே போலீஸ்லாம் வந்தாங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனோம். இவர் வந்து இதை இங்கிலீஷில் ஹிந்தியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பண்ணால் அவன் சொல்கிறான், அவனுக்கு அரபிக் தெரியுமா தெரியாது, எத்தனை வருஷமாக இங்கே இருக்கேன்னு கேட்குறான். அவன், இல்லை நான் 10 வருஷமாக இருந்துட்டு நீ அரபிக் கற்றுக்கலையா, கொஞ்சம் உட்கார் அப்படின்ட்டான். அப்போ அவன் அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி அரபிக் கற்றுக்க முடியும்? என்ன சுதர்சன், இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாத கூட ட்ராமா நடக்கும் போல் இருக்குது, ஆனால் நாம் போகாத ட்ராமா எப்படி நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொன்னேன். ஏனென்றால் அதுக்கு பிறகு வாஸ்தான் பேர் அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு அவர் சுதர்சன் யாருக்கோ ஃபோன் பண்ணி அந்த லோக்கல் அராப் ஒருத்தர் வந்து இவர் நம்ம அது போங்க போங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு வேளை நான் நினச்சேன் அவர் அந்த ஊர் கவுன்சிலரோ எம்எல்ஏவாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். எல்லா ஊர்லேயும் இருக்குது, அதோடைய விகிதாச்சாரம் தான் வேறுபடும், பர்சன்டேஜ் அவ்வளோதானே தவிர. அது நான் பாஸ்போர்ட்டுக்குள்ளே டாலரை வச்சு கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன். சிங்கப்பூர் மலேசியா பார்டரில் எல்லா இடத்துலையும் இருக்குது. உலகத்தில் எப்படி நம்ம ஊர் தான் அப்படியே லஞ்சத்தில் கொழிக்குது, பாக்கி ஊரில் ஒன்றும் கிடையாது அப்படிலாம் இல்லை. அதை ரேஷியோ மாறுபடும். அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயங்கள். எவ்வளோ சொன்னாலும் அது பாட்டுக்கு அது நடக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஜோக்ஸ் பார்க்கலாம். இப்போ பேசினதே ஜோக்காக தான் இருந்ததுன்றீங்களா? அது வேறு விஷயம். இது கொஞ்சம் ஜாலியாக நிஜமான ஜோக்ஸு. உன்னுடைய ஒய்ஃபு விதவிதமாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆல்பம் வச்சுருக்காங்க, அத்தனை புடவையை வாங்குறாங்க. அடிக்கடி ஜவுளி கடைக்கு போயிட்டு செலக்ட் பண்ணுற ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே போயிட்டு போட்டுட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு திரும்பி வந்துடுவா. ஏன் முகுந்து கோவை, நல்ல ஐடியாவாக இருக்க. உன்னோட கணவர் 2 உண்டியலில் பணம் சேமிக்கிறாரா? எதுக்கு? சரக்குக்கு ஒன்று, சைட் டிஷ்ஷுக்கு ஒன்று. நல்லா இருக்குப்பா. சிவனுக்கு ஒன்று, விஷ்ணுக்கு ஒன்றுன்னு சொல்லியிருப்பார், பார்த்தா இப்படி இருக்குது. பி தினேஷ்குமார், செங்கல்பட்டு. இது இருந்தது. விலை உயர்வை பற்றி மேடையில் பேசாதீங்க தலைவரே.
ஏன்யா கூட்டத்துக்கு வந்தவங்க விலைவாசி உயர்வை காரணம் காட்டி 300 ரூபாய்க்கு பதிலாக ஆளுக்கு 500 ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. எஸ் முகமது யூசப், திருநெல்வேலி. கரெக்டு தானே? உண்ணாவிரத போராட்டத்துக்கு பாதுகாப்புக்கு வந்த போலீஸை தொல்லை தாங்க முடியலையா? போலீஸ் என்னையா பண்ணுவாங்க? பிரியாணி எப்போ வரும் எப்போ வரும்னு அடிக்கடி கேட்டுட்ருக்காங்களாம். எம்பி தினேஷ், கோவை. பின்ன அவங்க மட்டும் சாப்பிட வேணாமா? தலைவர் சரக்கில் இருக்காருன்னு எப்படி சொல்கிற? மணல் கொள்ளையை தடுக்க ஆறுகளுக்கெல்லாம் பூட்டு போட்டு பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றாரு பா ஜெயக்குமார், வந்தவாசி. சூப்பர். கட்சியின் நிதி நிலைமை சரியில்லைன்னு எப்படி சொல்கிற? தலைவர் பெரிய துண்டு போடுவார், அதுக்கு பதிலாக சின்ன கர்ச்சீப் போட்டிருக்காரு பாருங்க, துண்டுலேயே துண்டு விழுது. ஆர் சுந்தரராஜன், சிதம்பரம். நல்லா தான் இருக்குது. இன்னும் மழை ஜோக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கல, அடுத்தது மழை ஜோக்ஸ் எல்லாம் வரும். அது வந்தோன்னே அது ஜாலியாக இருக்கும். மகாபெரியவர் உட்காந்துருக்கும் போது எல்லோரும் பெரியவா மகாபெரியன்னு சொன்ன பூஜையெல்லாம் முடிஞ்சுது. ஆதிசங்கரர் பாடின கனகதாரா ஸ்தோத்திரத்தை பற்றின பெருமையை சொல்கிறேன் கேளுங்க அப்படின்ட்டு, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. வாழ்க்கை சக்கரம் சுழலணும்னா நமக்கு பணம், லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக தேவை. அதை கொடுக்கக்கூடியது கனகதாரா ஸ்தோஸ்திரம். சங்கரர் வந்து ஆதிசங்கரர் சன்னியாசம் பெறறதுக்கு முன்னாடி சிறுவனாக இருந்தபோது குருகுலத்தில் தங்கியிருந்தார். அப்போ தினமும் வீடு வீடாக போய் பிக்ஷை அப்படி வாங்குவார், வாங்கி சாப்பிடுவார். அப்படி ஒரு நாளைக்கு துவாதசி அன்னைக்கு அயாசகன் அப்படிங்கிற ஒரு ஏழை அவர் வீட்டு வாசலில் போய் நிற்கிறார் சங்கரர். அப்போது அயாசகன் வெளியில் போயிருக்கார். எனக்கு பிட்சை போடுங்கம்மா தாயே அப்படிங்கிற மாதிரி சங்கரர் குரல் கொடுக்க அயாசகன் மனைவி வெளில வரா. அப்படியே தக தகக்கிற மாதிரி ஒரு ஒளியோடு சங்கரர் நிற்கிறாரு. ஐயோ, இந்த தெய்வீக குழந்தைக்கு பிச்சை போட நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு அப்படியே ஒரு என்ன செய்யறதுன்னு அந்த மாதிரி குறுகி போய் வீட்டுக்கெல்லாம் போய் தாண்டா எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு. முதல் நாளைக்கு ஏகாதசி விரதம் இருந்ததுனால அந்த வெளியில் போயிட்டு வந்து அயாசகன் சாப்பிட்றதுக்காக ஒரு நெல்லிக்கனி அதை வச்சுருக்கார். அதை பார்த்துட்டு கடவுளை வேண்டின்ட்டு அந்த நெல்லிக்கனியை அந்த பிக்ஷை பாத்திரத்தில் போட்டுட்டு போயிட்டா. என்னடா இது, புருஷனுக்கு வச்சுருந்த வீட்டில் இருந்த அந்த ஒரே ஒரு நெல்லிக்காயையும் கொடுத்துட்டாள்னு சங்கரருடைய மனம் நெகிழ்ந்து போய் மகாலட்சுமி மேலே கனகதாரா ஸ்தோஸ்திரம் பாடுறார். இந்த ஏழை தம்பதிகள் பல பிறவிகளாக பாவம் செஞ்சவங்க, முன்வினையின் காரணம் கர்மா, வறுமையில் வாழ்கிறாங்க. இப்போது பாவம் தீரும் வரைக்கும் அவர்களுக்கு இந்த செல்வத்தை கொடுக்கவே முடியாது அப்படின்னு வானில் அஸ்ரீரி கேட்குறது. ஆகாயத்தை நோக்கி நான் சங்கரர் சொல்கிறார், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இவ தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை கூட பிட்சையாக கொடுக்குறா, இந்த புண்ணியம் ஒன்றே போகிறாதா, அவளுடைய பாவம் எல்லாமே போயிடுமே. தாயே மகாலட்சுமி, இவளை போல் உங்ககிட்ட நிறைய அன்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பு மட்டும் காட்டாமல் அன்போடு அருள் கொடுமா தாயே அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அவ்வளோதான். சங்கரர் கேட்டு மகாலட்சுமி மாட்டேன்னா சொல்ல போகிறா. மகாலட்சுமி அந்த அந்த பொண்ணோட வீட்டு வேலிக்குள்ளே தங்க நெல்லிக்காயாக அப்படியே மழையாக போய் பொழிகிறா. கனகதாரா அப்படின்னா பொன்மழை அப்படின்னு அர்த்தம். சங்கரர் சிறுவனாக இருந்தபோது பாடின முதல் ஸ்தோத்திரம் இது. அட்சய திருதி வரும்பொழுது கடைக்கு போய் எல்லாம் வாங்கணும் வாங்கணுன்ட்டு அடித்து பிடிச்சி போய் வாங்கிறதுக்கு அன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துட்டு இன்னொரு நாள் போய் வாங்கலாங்க பண்ணுறதுக்கு பதிலாக இதை வந்து பக்தியோடு அட்சய திருதி அன்னைக்கு இதை பாடினா செல்வ வளம் பெருகும். இந்த கடைக்கு போகிறதெல்லாம் நான் சொன்னது, பாக்கி அவர் சொன்னது, மஹாபெரியவர் சொன்னது இதுதான். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பாடலாம். அட்சய திருதி அன்னைக்கு தயிர் சாதம் பண்ணி ஒரு 10-15 ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணினாலே மிக சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அது ஏதோ பிஸ்னஸுக்காக மாற்றப்படுகின்ற எல்லாத்தையும் சாஸ்திரம் நம்ம நினச்சிக்கிட்டு ஓடினோம்னு வச்சுக்கோங்களேன், சரியாக இருக்காது. அட்சய திருதி போது நாம் வந்து ஒரு நல்ல ஒரு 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 விஷயத்தை நாம் செஞ்சால் அது நமக்கு பெரிய லெவலில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியோடைய ஒரு விஷயம். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, என் வழியாக சேரிட்டி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.